கொஞ்சம் ஏமாந்தாலும் உடம்பு பீஸ் பீஸா நசுங்கி செதஞ்சு சாக வேண்டியதாங்க. அதுக்கு தான் ஹைட்ராலிக் டிப்பர்ஸ் வேலை செய்யும் போது அது பக்கத்தில் போகாதீங்கன்னு சொல்லி பெரும்பான்மையான மெக்கானிக் சொல்றாங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் இங்க நடந்திருக்கு. இந்த டிராக்டர் டிப்பர் லோடோட பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஜாயின்ட்ஸ் கிராக் ஆகி, அதாவது வெல்டிங் ஃபெயிலியர் ஆகி பிஸ்டனும் வளைஞ்சு போச்சு, ஹைட்ராலிக் பிஸ்டனும். அதே நேரத்தில் சேனல்ஸ் எல்லாம் பெண்ட் ஆகி டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி சரி பண்றோம் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் பிஸ்டனை பெண்ட் எடுத்து போட்டால் நிறைய நண்பர்கள் ஓடாது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இதை நம்ம சரி பண்ணி போட்டு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆயில் லீக்கேஜும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வெல்டிங் அடிக்கும் போது வெல்டிங் ஒர்க் ஷாப்காரங்கள்ட்ட காசு 100 ரூபா கூட போனாலும் பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக வெல்டிங் பண்ண சொல்லி சொல்லுங்க. இந்த டிப்பரை நம்ம பிரிச்சுட்டு பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல டாக்கா தான் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி டிப்பரை ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை மேலே தூக்கிட்டு எங்கேயாவது வெல்டிங் ஜாயின்ட்ஸ் கிராக் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. டிப்பரை பொறுத்த வரைக்கும் ஹைட்ராலிக் சிலிண்டர்ஸ் மாட்டக்கூடிய இடங்கள்ல துரு பிடிச்சிருக்கும். ஸோ அது மாதிரி துரு பிடிக்காத அளவுக்கு பெயிண்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். என்னுடைய வேலைகள் புரிஞ்சுதா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.